அனைவருக்கும் மும்மணி வணக்கங்கள் மற்றும் அனைவருக்கும் ஜெய்பீம். ஒரு வரலாறு சிறப்புமிக்க இந்த நிகழ்ச்சியில நான் கலந்துக்கிறது எனக்கு தம்மம் கொடுத்த ஒரு வரமாக கருதுகிறேன். அப்பாவை குறித்து சொல்லணும் அப்படின்னா, அப்பாவை நான் நேரில் பார்த்ததில்லை. ஃபோனில் மட்டும்தான் அப்பா கிட்ட பேசியிருக்கேன். அப்பா மறைஞ்ச செய்தி எனக்கு தெரியாது. கயா போயிருந்தேன், என்னன்னே தெரியாது. அப்பாவோட ஃபோட்டோவை நான் அண்ணனோட ஃபேஸ்புக்கில் இருந்து டவுன்லோட் பண்ணி, அந்த ஃபோட்டோ வெளியில் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபோட்டோ, அதை கொண்டு போயிட்டு புத்தகயால அண்டர் the Bodhi tree கீழே போதி மரத்தடியில் வச்சு ஒரு 20-30 மாங்குங்க, இன்டர்நேஷ்னல் மாங்குங்க, அவங்கள வச்சு புண்ணிய மோதனா வந்துட்டு செய்யறதுக்கு எனக்கு தம்மம் ஒரு வாய்ப்பு கொடுத்தது. அது காரணம் என்ன அப்படின்னா, அப்பாவை நான் பார்த்ததில்லை, அப்பா என்ன பார்த்ததில்லை. ஆனால் அப்பாவுக்கு வந்து நான் வந்து போதி ட்ரீ கீழே வச்சு அவருக்கு நான் புண்ணிய மோதனா கொடுக்கணும் அப்படின்றது ஒரு தம்மத்தோட கனெக்ஷன். அப்பா எந்த அளவுக்கு வந்து தம்மத்துக்குள்ளே அவர் வாழ்ந்திருந்தார்னா, எல்லாரும் அப்பாவை வந்து ஒரு ட்ரூ அம்பேத்கரிஸ்ட் அப்படின்னு பார்க்குறாங்க. ஒரு ட்ரூ அம்பேத்கரிஸ்ட் எப்போ எக்ஸிக்யூட்டிவ் ஆகிட்டு வெளியில வருவாங்க அப்படின்னா, அவங்க எப்போ வந்து ஒரு ட்ரூ தம்மா ஃபாலோவராக இருக்காங்களோ அப்பதான் அவங்க ட்ரூ அம்பேத்கரிஸ்டா எக்ஸிக்யூட் ஆகிட்டு வெளியில வருவாங்க. அது ப்ராக்டிக்கலா நான் அப்பா கிட்ட ஃபீல் பண்ண ஒரு விஷயம். அப்பாவுக்கும் எனக்குமான இந்த தொடர்பு எப்படி எனக்கு உள்ள கனெக்ட் ஆச்சு அப்படின்னா, அஷ்டாங்க மார்க்கா சொல்லுவாங்க. சம்மா திட்டி, சம்மா சங்கப்போ, சம்மா வாசா, சம்மா கம்மந்தோ, சம்மா ஆஜீவோ, சம்மா வாயோமோ, சம்மா சதி, சம்மா சமாதி. இந்த அஷ்டாங்க மார்க் என்ன அப்படின்னா, ரைட் டு சி, நல்ல பார்வை. எந்த பார்வையால இந்த சமுதாயத்தை அப்பா பார்த்தாருன்றதுல கனெக்ட் ஆச்சு.
சம்மா சங்கப்பு, அவரோட நல்ல எண்ணம், இந்த சமுதாயத்துக்கு pay back to the society, என்னால ஏதாவது பண்ணிட முடியாதா அப்படின்ற நல்ல எண்ணம். சம்மா வாசம், சம்மா வாசம், நல்ல பேச்சு, தன்னுடைய குழந்தைகளுக்கு சமுதாயத்தோட சமுதாய தலைவர்களோட அத்தனை உழைப்பையும் வந்து ஒரு போதனையா சொல்லிட்டு இருந்த அந்த நல்ல எண்ணங்கள். சம்மா கம்மந்தோ, நல்ல செயல்பாடு. நல்ல செயல்பாடு எதுல தெரிஞ்சுது, எதுல பாக்குறோம் அப்பாவோட நல்ல செயல்பாடுகள் அப்படின்றது பாத்தீங்கன்னா, இங்க உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொரு ததாகதாவோட சிலையிலையும் நம்ம அப்பாவோட நல்ல செயல்பாடுகளை பார்க்க முடியுது. சம்மா ஆஜீவோ, சம்மா ஆஜீவோ, நல்ல வாழ்க்கை. நல்ல வாழ்க்கைன்றது என்ன? நல்ல வாழ்க்கைன்றது ஒரு பெரிய பங்களா வீடு, ஒரு 10 ஏக்கர்ல சொத்து, அதுக்குள்ள ஒரு பெரிய பண்ணை வீடு கட்டிக்கிட்டு தன்னுடைய குழந்தைகளை அப்படியே சொஃபஸ்டிகேட்டடா உட்கார வச்சு அப்படியே இந்த சமுதாயத்துக்கும் நமக்குமே சொந்தமே இல்லாத மாதிரி ஒரு லக்ஸரி தேர்ட் கிளாஸ் பாப்பா மாதிரி வாழ வைக்கிறது. அப்படி வாழலப்பா. அப்பா கிட்ட நான் படிச்சதை மட்டுமே நான் அஷ்டாங்க மார்களை சொல்றேன். சம்மா ஆஜீவோ அப்படின்ற வாழ்க்கை எப்படி வாழ்ந்திருக்காரு அப்பான்னா, சுயநலம் இல்லாம செல்ஃப்லெஸ்ஸா தன்னுடைய குழந்தைகளை வளர்த்திருக்காரு. அதை வந்து அண்ணா சிவகுமார் கிட்ட மட்டும் பார்க்கலன்னா அத்தனை சகோதர சகோதரிகள் கிட்டயும் பார்த்தேன், அன்னிமார்கள் கிட்ட பார்த்தேன், அப்பாவோட பேர பிள்ளைகள் கிட்ட பார்த்தேன். அதுக்கு ஒரு உதாரணம் வந்து பாத்தீங்கன்னா, நான் உள்ள மண்டபத்துள்ள என்ட்ரு ஆகுறேன். அடுத்த தலைமுறையா இருக்கிற ஒரு குட்டி வந்துட்டு பார்த்துட்டு, can you remember aunty அப்படின்னு. Really I forget, I'm sorry my dear, really I forget. But நான் என்ன பண்ணிட்டேன்னா அதை சமாளிச்சேன். Yeah I know, can you remember, நீங்க தாத்தா வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணீங்கல்ல, அப்ப நான் உங்களை பார்த்துருக்கேன். இதுதான் சம்மா ஆஜீவோ. அடுத்த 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 தலைமுறைக்கு சந்ததியினருக்கு அப்பா என்னத்தை கொடுத்திருக்கிறாருன்றதுக்கு இந்த என்ட்ரன்ஸ்ல எனக்கு கிடைச்ச அந்த welcome சம்மா ஆஜீவோ. அதுக்கப்புறம் நல்ல எண்ணம், நல்ல ஒழுக்கம், நல்ல ஊக்கம். நல்ல ஊக்கம் எப்படி? சம்மா வாயாமோ. சம்மா வாயாமோ எப்படி அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்காரு தன்னுடைய குழந்தைங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சிவகுமார் அண்ணனை மட்டும் தொடர்பு கொள்ள தேவையில்லை, நான் அம்மா கிட்ட பேசலாம், நான் சகோதரின் கிட்ட பேசலாம். யாருமே வந்து இல்லையே நீங்க அண்ணன் கிட்ட பேசுங்களே, இல்லையே நீங்க அம்மா கிட்ட பேசுங்களே, இல்லையே எங்களுக்கு இது வராது, எல்லாமே அண்ணன் தான் அப்படின்ற வார்த்தையே கிடையாது. சிவகுமார் அண்ணன் கிட்ட என்ன வந்து எக்ஸிக்யூட் ஆகுமோ, ரிஃப்ளெக்ட் ஆகுமோ, அதுதான் ஒவ்வொரு சகோதரி கிட்டயும் பார்க்கலாம், தம்பி கிட்ட பார்க்கலாம், அடுத்த சந்ததியினர்கிட்ட பார்க்கலாம். அதுதான் வந்து அப்பா கொடுத்துருக்க ஒரு நல்ல ஊக்கம். நல்ல ஊக்கம். அப்பாவோட பூஜைக்கு நான் வீட்டுக்கு போயிருந்தப்ப சகோதரிகள் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ண ஒரு விஷயம், அந்த எக்ஸ்பீரியன்ஸை. அப்போ நான் ரொம்ப ஃபீல் பண்ணது, அப்போ நம்ம ரொம்ப மிஸ் பண்ணிட்டோமோ நேரில் பார்க்க முடியாம அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்பா செஞ்ச சிலையை அப்பாவோட ரூம்ல கொண்டு போய் பேசும்போது சொன்னாங்க, அப்பா இது வரைக்கும் எங்களை கை தொட்டு அடிச்சவரே கிடையாது, அப்பா எங்களை ஒரு சின்ன வார்த்தையில கூட கடுமையா பேசினவர் கிடையாது, அந்த முகத்துல கூட வந்து அந்த கோவத்தை காட்டினவர் கிடையாது. அம்மா மட்டும்தான். அம்மா டீச்சர். அப்பா சொல்லுவாங்க என்கிட்ட பேசும்போது, ஃபோன்ல பேசும்போது, அம்மா அவங்க டீச்சருமா, அவங்ககிட்ட நானே பயப்படுவோமா. நல்ல வாழ்க்கை, நல்ல குடும்பம்ன்றது, தம்ம குடும்பம்ன்றது இதுதான், இதுதான். ஏன்னா பாபாசாஹேப்க்கு ஒரு ரமாபாய் கிடைச்சதுனால்தான் இன்னைக்கு உலகம் முழுக்க பாபாசாஹேப் கொண்டாடப்படுகிறார். ததாகதருக்கு யசோதரை கிடைச்சதுனாலதான் இன்னைக்கு உலகமே ததாகதரை ஏத்துக்கிட்டு இருக்கு. அத மாதிரி இன்னைக்கு அப்பா சிற்பி சிவானந்தம் தெரிகிறார் என்றா அதுக்கு அம்மா மோகனவல்லியோட தியாகம் ரொம்ப முக்கியமானது, பேசப்பட வேண்டியது, வரலாற்றில் பதியப்பட வேண்டியது. அப்ப எந்த சமூகம் பெண்களை முன்னிறுத்தி மையப்படுத்தி ஒரு நற்செயல்களை செயல்படுத்த பார்க்கிறதோ அந்த சமூகம் வானுலக உயர்ந்து நிற்கும் என்பது பிராக்டிக்கலான ஒரு உண்மையா அப்பாவோட ஃபேமிலியில பாருங்க. சம்மா சதி, சம்மா சதி அப்படின்றது என்னன்னா, இங்க இருக்க ததாகதையோட சிலைகள் எல்லாம் பாருங்க. சம்மா சதின்றது கான்சென்ட்ரேஷன், புத்தாவோட டெக்னிக் கான்சென்ட்ரேஷன். இங்க இருக்கிற ததாகதா சிலையா இருக்கட்டும், பாபாசாஹேப்போட சிலையா இருக்கட்டும், அத்தனையிலையும் ஒவ்வொரு விஷயமும் பாத்தீங்கன்னா பாபாசாஹேப்போட கண்ணு பாத்தீங்கன்னா உயிரோட்டத்தோட இருக்கும், உயிரோட்டத்தோட இருக்கும், உங்களை உற்று நோக்கிக்கிட்டே இருக்கும் அந்த கண்ணு. அவர் காட்டுற அந்த விரல் இருக்குல்ல, அந்த விரலை உற்று நோக்கி பாருங்க, அந்த நெகத்தை கூட அவ்வளோ ஒன்று ஷார்ப்பா வந்து பதிவு பண்ணியிருப்பார். அதுக்கு என்னன்னா that is called சம்மா சதி. அந்த கான்சென்ட்ரேஷனோட அந்த உணர்ச்சிகளை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அவருக்கு என்ன எண்ணங்கள் தோன்றுகிறதோ அந்த எண்ணங்களை அணிச்சு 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 அப்படின்றத உள் வாங்கினதோட விளைவு இத்தனை உயிரோட்டமா இங்க எல்லாருமே உயிரோட நிற்கிறதா நான் பாக்குறேன். That is சம்மா சதி. சம்மா சமாதி விஸ்டம், சம்மா சமாதி விஸ்டம். இன்னைக்கு இந்த அரங்கத்துல நம்ம பேசப்படும் பொருளாக அப்பா இன்னைக்கு மாறி இருக்கிறது கால்டு விஸ்டம். அப்பா இப்ப வந்துட்டு மிக சுதந்திரப்பற்ற மனிதனாக நான் உணர்கிறேன் அப்படின்றது நம்ம எல்லாரோட சுவாசத்து மூலியமாக நான் பாக்குறதா பாக்குறேன் பாபா. அப்பாவை அப்பா தம்பி சக்தி சொன்ன மாதிரி நான் அப்பா கிட்ட வந்து நான் போன்ல பேசுறேன். அப்பா உங்களை வந்து வரலாற்று ஆவணப்படுத்தணும்னு நான் பாக்குறேன், யூடியூப்ல வந்துட்டு உங்களை குறித்து நிறைய ஆவணப்படுத்தணும்னு பாக்குறேன்ப்பா, நான் வரேன் உங்களை பார்க்க பேட்டி எடுக்க. அப்ப அப்பா சொன்னார், நீங்க வாங்க எல்லாம் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா நான் வெளியில வர மாட்டேன், நான் பேட்டி கொடுக்க மாட்டேமா அப்படின்னாரு. ஏன்பா அப்படின்னு, எனக்கு ஒரு கொள்கை இருக்கு, உலகத்திலேயே மிக உயர்ந்த ததாகதர் சிலையும் பாபா சாஹேப் சிலையும் செய்யறதுதான் என்னோட லட்சியம். அதை செஞ்சு முடிச்சுட்டு தான் நான் வெளி உலகத்துக்கு வந்து நான் பேட்டி கொடுப்பேன். எவ்வளோ பெரிய உன்னதமான கொள்கை அது, கொள்கை செல்ஃப்லெஸ் கொள்கை, அதுதான் வந்துட்டு அவரோட பாலிசி அப்படின்றது. அதை தொடர்ந்து அண்ணன் செய்யறார். இன்னொரு விஷயம் அப்பா கிட்ட நான் பிரமிச்சு போன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தன்னுடைய குழந்தைகளை, அதாவது இதை சொல்றது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் அதை கருதுறேன். அப்பா அம்மாக்கு அடிபணிந்து ஒழுக்கத்தோட வாழ்ந்த கடைசி தலைமுறை நம்ம தலைமுறை தான், இப்ப இருக்க இந்த தலைமுறை தான். அதே மாதிரி அப்பா அம்மாவை எதிர்த்து பேசி நான் தான் எல்லாம் அப்படின்னு ரொம்ப ஈகோஸ்டிக் ஜென்ரேஷனா வளர்ற முதல் தலைமுறை இந்த 2K kids அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா, அந்த தலைமுறை. அப்போ செகண்ட் புத்த சாசனா பீரியட்ல நம்ம வாழ்றோம். செகண்ட் புத்த சாசனா பீரியட்ல நம்ம வாழ்றோம். இந்த செகண்ட் புத்த சாசனா பீரியட்ல நாம அடுத்த தலைமுறை உருவாக்குறது ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்குள்ள நம்ம நின்று உருவாக்க போறோம். இந்த போராட்டத்தின் ஊடாக நாம வரலாற்றை நிதர்சனமாக உண்மையாக பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் என்னன்னா, தயவு செய்து இந்த நிமிஷத்துல இருந்து இத தங்களுடைய கொள்கையை எடுத்துக்கோங்க. யாரையும் யாரோடும் ஒப்பிடாதீர்கள், யாரையும் யாரோடும் ஒப்பிடாதீர்கள். எப்படி வந்து பாபா சாஹேப் ambedkar என்ற பெயர் ஒரு பார்ப்பன வாதியாரோட பெயர்னு சொன்னதை எதிர்த்து அதுக்கான வரலாற்று ஆவணத்தை எடுத்து ஒரு புத்தகமாவே அண்ணன் யாக்கன் வெளியிட்டு அதை வந்து மறுதளிச்சிருக்காரோ, ஒரு ambedkar என்ற பெயரையே வந்துட்டு நம்ம விட்டு கொடுக்க முடியாம இருக்கும். அப்படி இருக்கும்போது பாபா சாஹேப் உழைப்பை மிக கொச்சைப்படுத்தும் விதமாக சாதாரண சாதாரண இன்னொரு நபர்களோட ஒப்பிடுறோம். வாழும் ambedkar, வாழும் புத்தர். புத்தாவோட தியாகம் தெரியுமா? பாபா சாஹேப்போட தியாகம் தெரியுமா? இப்ப அப்பாவோட வந்துட்டு இங்க அண்ணாவை ஒப்பிடுறத நான் ஏத்துக்கல. அண்ணா, I'm sorry to say this. அப்பாவோட உழைப்பு முன்னாடி அண்ணனோட உழைப்பை நான் ஒப்பிடுறதுல ஏத்துக்கவே இல்லை. ஏன்னா யாரோட யாரும் ஒப்பிட முடியாதுங்க, இதுதான் ஃபேக்ட். அதை தான் புத்தா சொல்றாரு, அத்தோ தீப பவா, உனக்கு நீயே ஒளியாயிரு, உன்னை நீயே செதுக்கி நீயே செல்ஃப் மேடா வான்றதுதான் புத்தாவோட தத்துவம். அந்த தத்துவத்தை இன்னொரு தத்துவத்தோட யாரோ கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு போவாங்க, அதோட ஒப்பிட்டு அதை சிறுமைப்படுத்தி நம்ம பண்ணிட்டோம், இந்த தலைமுறையினர் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை அடுத்த தலைமுறை வந்து இன்னும் மூர்க்கமா நிர்மூலமாக்கிடும். அதுக்காக தான் இந்த ரெக்வஸ்ட்டை வைக்கிறேன். தயவு செய்து பாபா சாப்பையோ ததாகதரையோ ஏன் அப்பாவோடையோ அண்ணனோடையோ யாரையும் ஒப்பீடு பண்ணாதீங்க. ஏன்னா அப்பா நல்லதையும் செஞ்சிருக்காரு, நல்ல ஒழுக்கத்தையும் கொடுத்துருக்காரு. அதை தொடர்ந்து அண்ணங்க வராங்க, சகோதரிகள் வராங்க, நாம வரோம். அடுத்த தலைவர்கிட்ட போயிட்டு இந்த தலைவர் வந்து வாழும் ambedkar, இந்த தலைவர் வந்து வாழும் புத்தர் அப்படின்னு தயவு செய்து சொல்லாதீங்க. உங்களோட செல்ஃப் ப்ரொமோஷனுக்கோ செல்ஃப் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கோ பாபாசாஹேப் உழைப்பை கொச்சப்படுத்தாதீங்க, புத்தாவோட உழைப்பை கொச்சப்படுத்தாதீங்க. Because ததாகதர் பண்ண அந்த மென்டல் ஸ்ட்ரகிள் இருக்குல்ல, மென்டல் ஸ்ட்ரகிள், அவ்வளோ பெரிய இளவரசன் அவ்வளோ சொத்து பத்துக்களை அப்படி துச்சமா தூக்கி எறிஞ்சுது. பகுஜன் இதாயா பகுஜன் சுக்காயா, எல்லாரும் சமம், எல்லாருக்கும் சமத்துவமானது, எல்லாமே எல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்த ஒரு ததாகதர் அவர் பண்ண அவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்க, 8 ஜானாஸ் சொல்லுவாங்க, 8 ஜானாஸ். அந்த 8 ஜானாஸ்ன்றது என்னன்னா அவ்வளோ கடும் தவம் புரிஞ்சு மேலோகத்துல இருக்கிற மூலோகத்துல மேலோகம் உச்சக்கட்ட பூவம் மேலோகத்துல போயிட்டு அந்த ஜனபதா ஜானாஸ் 8 ஜானாஸ் ஆருப்ப லோகம் சொல்லுவாங்க. அந்த ஆருப்ப லோகத்துல, ஆருப்ப லோகம்னா என்னன்னா ரூபம் இருக்காது, மைண்டு மட்டும் இருக்கும். நம்ம சினிமாலாம் பார்ப்போம்ல, எக்கோ கேக்குது பேசுற மாதிரி அப்படின்னு ஒரு பேய் படத்தெல்லாம் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி எக்கோ மட்டும்தான் இருக்கும், உடம்பு இருக்காது. அவ்வளோ கடினமான தவம் செஞ்சு புத்தா வந்து ஆருப்ப லோகத்துல போனதும் அங்கிருந்து அவரோட ஃபர்ஸ்ட் டீச்சர் சொல்றாரு, இந்த சின்ன வயசுல இவ்வளோ ஷார்ட் பீரியட்ல நீ ஆருப்ப லோகத்துக்கு வந்துட்ட, you are lucky அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப புத்தா சொல்றாரு, எனக்காக நான் வரல, என்னது எனக்காக வரல, எனக்கு எல்லாமே இருந்து தூக்கி போட்டு வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த மக்கள் அனைத்து உயிர்களும் துக்கத்தில் உழன்று கொண்டு இருக்கிறது, அந்த உயிர்களுக்கு விடுதலை பாதையை கண்டுபிடிப்பதற்காக தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், எனக்காக வரல அப்படின்ட்டு திரும்ப வந்து இந்த பூலோகத்துக்கு வந்து திரும்ப மெடிடேட் பண்ணி அதை தான் வந்து படிச்ச சமபாதா, படிச்ச சமபாதா. சுஜாதா அன்னை கொடுத்த கீரை குடிச்சிட்டு அவர் உட்கார்றாரு இல்லையா போதி ட்ரீ கீழே, படிச்ச சமப்பாதா. கஷ்டங்க, ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணி பாருங்க. இந்த மென்டலி அவ்வளோ ஸ்ட்ரெயின் இருக்கும், அவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்கும். உங்களை ஒரு நிமிஷம் அந்த மூச்சு காத்த கவனிக்க முடியாது. இப்படி பார்த்துட்டே மூச்சு காத்த அப்சர்வ் பண்ணிட்டே இருப்பீங்க, டக்குன்னு பாஸ்ட் லைஃபுக்கு போறோம். இவ்வளோ ஸ்ட்ரகிளையும் கடந்து அவர் கண்டுபிடிச்ச ஒரு உன்னத தத்துவம் தான் தம்மத்தோட விபாசனா என்ற பிராக்டிஸ். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான கண்டுபிடிப்பாளர் the great ஸ்காலரோட நம்மள ஒப்பீடு பண்ணாதீங்க, தயவு செய்து ஒப்பீடு பண்ணாதீங்க. அது அடுத்த தலைமுறைக்கும் இந்த சமுதாயத்துக்கும் நாம செய்யற ஆக சிறந்த துரோகம் என்பதை பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்பீம். All beings be happy, be peaceful, be liberated. Sadhu sadhu sadhu.